கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு பழமொழி. பழமொழி இல்லை, அது உண்மையான மொழி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் மிகப்பெரிய பணக்காரனா இருப்பான். அவன் அதுக்கு முன்னாடி ரொம்ப ஏழைப்பட்டவனா இருந்திருப்பான். ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பான். அவனோட உழைப்புனாலேயோ கடவுளுடைய அருள்னாலேயும் அவன் மேலே ஏறி வந்திருப்பான். இந்த மேலே ஏறி வர சமயத்துல அந்த இடத்துல அவனை முன்னாடி பார்த்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? ஐயோ, இவனுக்கு மட்டும் இந்த வாழ்வு கிடைச்சதே, இப்படி இருந்தாயா இவன், இப்படி போயிட்டான் மேலே, நான் இப்படியே தானே இருக்கேன் அப்படின்னு அவங்க உள் வயிறுலேருந்து பொங்குறாங்க பார்த்தீங்களா? அந்த பொங்கல் தாங்க கண்ணடி. இந்த கண்ணடி மட்டும் நமக்கு பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கல்லடி படுற காயத்தோட பயங்கரமான காயமாக இருக்கும். ஏன்னா அது நம்ம குடும்பத்தில் உபத்திரவங்களை கொடுக்கும், நோய் நொடிகளை கொடுக்கும், நம்ம வளர்ச்சியை தடைப்படும். அதனால் இதில் நிறைய பெரியவங்க வந்து பரிகாரமாக கற்பூரம் சுற்றி போட்டுக்கோ, திருஷ்டி கழிச்சிக்கோ, எலுமிச்சம்பழம் கையில் வச்சுக்கோ எல்லாமே சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே தான். ஆனால் என்னுடைய ஒரே ஒரு தனிப்பட்ட கருத்து என்ன தெரியுமா? அந்த மாதிரி திருஷ்டி இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கிறத விட்டு விலகி வாங்க. ஏன் காரணம்னா, உங்களை தினமும் பார்க்குறவன் என்னைக்காவது ஒரு நாள் பார்க்குறவனுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் பார்த்துறவன், எப்பா இவர் ஒரு நடிகர்ப்பா, பரவாயில்ல நல்லா நடிக்கிறாரு அப்படின்ட்டு போகிறது அது கண்ணடி இல்லை. ஆனால் அந்த இடத்துலயே இருக்கீங்க பார்த்தீங்களா, தினம் தினம் உங்களை பார்த்து பொங்குறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு தான் கண்ணடி. அவங்க கிட்டேருந்து விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.